மனதுருகும் தெய்வமே ஏசையா, உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். ஆமென். நீ நல்லவர், நீ நல்லவர். ஓ, உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்ல. ஆமென். உங்க இரக்கத்திற்கு ஆமென். அவை காலைதோறும் ஜீசஸ், அவை காலைதோறும் ஆமென். மனதுருகும் உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகும் தெய்வமே, எங்களது மீறுதலால், எங்களது மீறுதலால் காயப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், தழும்புகளால். அறிக்கை செய்யுங்கள். ஆமென். தழும்புகளால் சுகமானோ, உந்தன் தழும்புகளால் சுகமானோ, உந்தன் தழும்புகளால். சொல்லுங்க, நீ நல்லவர் அப்பா. ஆமெனும் இரக்கத்திற்கு முடிவே இல்ல. ஆமென். உங்க இரக்கத்திற்கு ஜீசஸ். ஆமென். அவை காலை தோறும் குளோரி. ஆமென். மனதுருகும் உம்மை மனதார துதிப்பேன், ஸ்தோத்தரிப்பேன். மனதுருகோ உம்மை மனதார. நல்ல கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். ஆமென். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து எங்க கூட பேசுங்க ஆண்டவரே, மீட்பர் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்படியே உட்கார்ந்து கொள்வோம். நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29வது அதிகாரம் அதனுடைய 13, 14 வசனங்களை வாசிக்க கேட்கலாம். எரேமியா 29, 13, 14 வசனங்கள்.
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று
நான் உங்களுக்கு காணப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பி,
நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பி,
நான் உங்களை துரத்திவிட்ட எல்லா சாதிகளிலும் எல்லா இடங்களிலும் இருந்து உங்களை சேர்த்து நான் உங்களை விலக்கி இருந்த ஸ்தலத்துக்கே உங்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. பாபிலோன் சிறையிருப்பிலே மீந்திருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தை எழுதப்படுகிறது. மீந்திருக்கிறவர்களுக்கு, சிறையிருப்பில் இருக்கிறாங்க, ஆனாலும் தப்பி இருக்கிறாங்க. பிரச்சனையில் இருக்கிறாங்க, ஆனாலும் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பக்கத்தில் 1000, வலது புறத்தில் 10,000 விழுந்துச்சு, விழாம இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா கிருபைன்னு சொல்றதை தவிர வேற சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, இங்க பாரு, நான் திருப்பி கொண்டு வருவேன், உன்னை நான் பூர்வ நிலையில ஸ்தாபிப்பேன், விழுந்து போன கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பிப்பேன், அநேக இக்கட்டுகளை ஆபத்துகளை காணும்படி செய்த உன்னை திரும்ப நான். எத்தனை பேர் நம்புறீங்க என் ஆண்டவரால் எல்லாவற்றையும் திரும்பி வர பண்ண முடியும்? திரும்பி வர பண்ணுவேன். ஆமென்.